வணக்கங்கண்ணா.
வணக்கம் தம்பி, வாங்க.
ஆ
நார்மலாக கேளு தம்பி, ஜாலியாக நீ என்கிட்ட எப்பயும் பேசுகிற மாதிரி பேசு. அது
அண்ணா, இது என்ன ரூமுங்கண்ணா இது?
இதுவும் சேம் 6 ரூம் தான். வாங்க காமிக்கிறேன். தலைவரதும் தம்பியை நான் செட்டுதும் கொஞ்சம் போட்டிருக்கிறேன்.
ஓகே.
அதுக்காக அந்த இதில் கொஞ்சம் இடம் பற்றாக்குறையாக இருந்தது. அதனால புதுசாக 2 பார்ட்டிஷன் போட்டு இந்த ஓடு டைப்பில் போட்டுருக்கோம்ல. ஏன் உடனே ஃபஸ்ட்டு முத நாளே பிரிச்சிருவேன் இப்போலாம்.
இப்போ தாய்க்கோழியில் அவைய வச்சு எத்தனை நாளில் இந்த ரூமுக்கு கொண்டு வருவீங்க?
ஏன் அப்படின்னா கஸ்டமர் வந்து நம்மளை பர்டிகுலராக கேட்பாங்க, இந்த பார்ட்டிஷனில் இருக்கிற சிக்ஸ் வேணுங்க அப்படின்னு சொல்லி.
ஓகேண்ணா.
அப்போ அவங்க சிக்ஸுங்களுக்கு வந்து அதிகமாக மெடிசன் கொடுத்து ஃபஸ்ட்டு வளர்த்தக்கூடாது. ஏன்னா இப்போ நாம் அதிகமாக மெடிசன் கொடுத்து வளர்த்திட்டோம் அப்படின்னா அப்போ வந்து கோழிங்க வந்து நிற்கும் போது கிளைக்கும் போது வந்து ஒரு ஈர பதத்துலேயே இருக்குன்னு வையேன், வெயில் வந்து அதுங்களுக்கு தாக்காத மாதிரி இருக்கும்.
ஆ
அதுக்காக தான் இந்த சொட்டு நீர்.
ஓகே ஓகே. அண்ணா, பப்பாளி கொடுத்தா இப்போ டிவார்மிங் செட் ஆகும்னு சொல்கிறாங்களே, அது என்ன எந்த அளவுக்கு உண்மைங்கண்ணா?
கண்டிப்பாக இதுதான் இயற்கை மூலியமா.
அண்ணா, இப்போ என்ன தண்ணி வைக்கிறீங்க இப்போ இது?
இப்போ இது வந்து கால்சியம் வாட்ரு.
ஓகே
வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் ஆகுது இந்த மாதிரி நம்ம liver tonic, calcium, மினரல் இதெல்லாமே கலந்து வைக்கணும்.
okay okay. Kumaresan-farm உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் குமரேசன். இன்றைக்கான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக நம்மளோட சேனலில் பார்த்தோம்னா நம்மளோட ஃபார்மை பற்றின அப்டேட் தான் கொடுத்துட்ருப்போம். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காகவும் ஃபாலோவர்ஸுக்காகவும் நாம் வந்து பார்த்தோம்னா ஒரு பயிற்சி மாதிரி, அதாவது நமக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா தெரிஞ்சவங்கிட்ட கேட்டு கற்றுக்கிறது தப்பு இல்லை. ஆல்ரெடி எனக்கு கொஞ்சம் தெரியும், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம ஜிஎம்எஸ் கட்டுத்தரைக்கு வந்து நம்ம ஒன் டே வந்து நம்ம ட்ரைனிங் எடுத்துருக்குறோம். இப்போ வந்து நம்ம தனியாக வந்து ஒரு வீடியோவாக மேக் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நம்மளோட வீடியோக்களில் நம்ம என்னென்ன பதிவு பண்ணுறன்றது புரியும். வணக்கங்கண்ணா.
வணக்கம் தம்பி, வாங்க.
அண்ணா, இப்போ இது எத்தனை பார்ட்டிஷன்ண்ணா அது?
இது வந்து 4th 5th.
ஓகேங்கண்ணா.
மொத்தம் நம்மளுக்கு வந்தப்ப நம்ம பார்த்தது வந்து 3 பார்ட்டிஷன் பார்த்துருப்போம்.
ஓகே
இப்போ வந்து 2 பார்ட்டிஷன் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கிறோம், 4th and 5th.
ஓகே ஓகே
இது எதுக்காக அப்படின்னா கொஞ்சம் தலைவரதும் தம்பியை நான் செட்டுதும் கொஞ்சம் போட்டிருக்கிறேன்.
ஓகே.
அதுக்காக அந்த இதில் கொஞ்சம் இடம் பற்றாக்குறையாக இருந்தது. அதனால புதுசாக 2 பார்ட்டிஷன் போட்டு இந்த ஓடு டைப்பில் போட்டுருக்கோம். ஏன் ஓடு டைப் எதுக்காகனா உள்ளார கொஞ்சம் அடை வச்சா கொஞ்சம் கூலிங்காக இருக்கும் அந்த கான்செப்ட்.
ஆமாம்மா. ஓகே.
அந்த பார்ட்டிஷனோட இது கொஞ்சம் பெருசு, 30க்கு 40 சைஸில் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் பரந்த பெருசாக இருக்குன்னு வையேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஃபீமேலு ஒரு சேவல் அப்படிங்கிற கணக்கில் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கிறோம்.
ஆ 4.
வெயில் காலத்துக்கு கொஞ்சம் கூலிங்காக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
ஆல்ரெடிங்கெலாம் மரம் வச்சுருந்தோம், அதனால இந்த கான்செப்டில் போட்டுட்டோம். அடுத்தது இப்போ வர தீபாவளிக்குள்ளார நான் ஒரு ஏக்கராவில் அப்படி சுற்றி இந்த பக்கம் இந்த பூங்காடு இருக்கு இல்லைங்களா, நம்மளோட ஆர்கானிக் ஃபார்மு, இதை அப்படியே எடுத்து கீழே போட்டுட்டு இது ஃபுல்லாக அப்படியே ஃபென்சிங் போட்டுட்டு ஒரு 50 சேவல் நிறுத்துற மாதிரி ஒரு பிளான் போட்டுட்ருக்குறோம்.
ஆமாங்க. ஓகே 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 ஓகேங்க.
ஆனால் கொஞ்சம் டைம் ஆகும்.
அண்ணா, இப்போ செட்டுக்குள்ள வந்து 2 கூடை வச்சுருக்கேன், தக்காளி கூடை. இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் நம்ம அதை?
ஈஸி தான். இது வந்து எக்லிங்காக தான்.
ஓகேங்கண்ணா.
கோழிங்க ப்ராப்பராக போய் இதில் முட்டையிட ஆரம்பிச்சிருன்னு வைங்களேன்.
ஓகே ஓகேங்கண்ணா.
நான் வந்து கீழே ஒரு இது மாதிரி மேட் மாதிரி போட்டேன்.
ஓகே ஓகேங்க.
அதுக்கு மேலே வைக்கோல் போட்டுருவேன். வைக்கோல் போட்டால் ப்ராப்பராக வந்து இதில் எக்லேயிங் பண்ணிடும். இதில் 2 இருக்குது, அதில் ஒரு கோழி இருக்குது பாருங்க.
ஓகே ஓகேங்க.
நம்ம எடுத்து ஒரு மணி நேரம் வெளியே வச்சிருவேன்.
ஓகேங்க.
வெளியே வச்சு அதுக்கப்புறம் இதோட மென்ஷன் பண்ணிடுவேன், என்ன நேரம், எந்த சேவல் போட்டோம், அப்புறம் எந்த பார்ட்டிஷனு, என்ன டேட்டில் இட்டுச்சுன்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி அடை வச்சிருவோம்.
ஓகே ஓகேங்க.
கரெக்டாக இந்த கோழி இடுறதுலாம் நம்மளால் கணக்கு வைக்க முடியாது.
அதான் அதான்.
நம்ம சூஸ் பண்ணி 3 இடம் மட்டும் அவையும் உட்கார வைப்போம். 3லேருந்து 4 இடம் மட்டும் வெயிட் கம்மியாகிற இடம் மட்டும் பொட்டைங்க மட்டும் பார்த்து அடை வைப்போம்னு வையேன். அந்த மாதிரி
ஓகே ஓகே.
எந்த பார்ட்டிஷன்லேருந்து முட்டை எடுக்கிறோமோ அதே பார்ட்டிஷனில் வச்சிருவோம். ஏன் அப்படின்னா கஸ்டமர் வந்து நம்மளை பர்டிகுலராக கேட்பாங்க, இந்த பார்ட்டிஷனில் இருக்கிற சிக்ஸ் வேணுங்க அப்படின்னு சொல்லி.
ஓகேண்ணா.
அப்போ அவங்களுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துருவோம்.
ஓகே அண்ணா, இப்போ பார்த்தோன்னா நானும் கோழியில் அடை வைக்கிறேன். கோழியில் அடை வைக்கும்போது பார்த்தோம்னா எனக்கு வந்து ஒரே டைமில் ஒரே அடையில் 2 கோழி வந்து படுத்துக்குது. அதை வந்து தனித்தனியாக நான் பிரித்து பிரித்து வைக்கிறேன். நீங்கள் எப்படி இவ்வளோ கோழி மெயின்டைன் பண்ணுறீங்க? அதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா என்னோடய சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குண்ணா.
நான் இப்போ ஃபீமேல் ஆட வைக்கும் போது எப்படின்னா இந்த மாதிரி பார்ட்டிஷன் போட்டுருவோம் தம்பி. இப்போ இந்த ஒரு பார்ட்டிஷன் வேற ஒரு ஃபீமேல் தான்.
ஓகேண்ணா.
ஆனால் இது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும், வேற வழி இல்லை. இப்போ நம்ம சிக்ஸ் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் பண்ணி ஆகணும்.
ஓகேங்கண்ணா.
இந்த மாதிரி மொத்தம் நம்மகிட்ட 6 பார்ட்டிஷன் இருக்கு.
ஓகே.
இதில் வந்து பெரிய பார்ட்டிஷனில் 2 வச்சிருவேன், மற்றதெல்லாம் எல்லாமே ஒவ்வொன்று வச்சிருவாங்க. இப்போ இதெல்லாமே அடை தெளிஞ்சு அடுத்தது வெளியே போயிருச்சு. அது இல்லாமல் நம்மளோட உள்ளார இருக்குது இல்லைங்களா பார்ட்டிஷனு, அந்த பார்ட்டிஷனுக்குள்ளார ஒரு 3 அடை வைப்பேங்க.
ஆமாண்ணா.
3 அடையும் ஓரளவுக்கு கேப் விட்டு கேப் விட்டு வைக்கிறதுனால கோழி மேலே கோழி ஏறாது.
ஓகே
அதுலேயே சேவல் விட்டுருவேன். அந்த சேவல் வந்து அந்த குஞ்சுங்க பொறிச்சு வெளியே வர வரைக்கும் அந்த சேவலுங்க உள்ளார தான் இருக்கும். அது இல்லாமல் இப்போ வெயில் காலத்தில் எப்படி சமாளிக்கணும் அப்படின்னா, உன்னோட சப்ஸ்கிரைபருக்காக சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு நிழல் பகுதியாக வைக்கணும். மரத்துக்கடியில் வைக்கலாம். மரத்துக்கடியில் வச்சா அந்த அளவுக்கு காக்கா தொல்லை இருக்கும். இல்லைனா இந்த மாதிரி ஷெட்டு போட்டு கூரைக்கடையில் வைக்கலாம். இல்லைனா வீட்டுக்குள்ளார கூலிங்காக இருந்தால் வீட்டுக்குள்ளார வைக்கலாம்.
ஓகே
ஃபர்ஸ்ட் நம்ம முட்டையை வந்து கலெக்ட் பண்ணுற விதம் வந்து கரெக்டாக இருக்கணும். முட்டை இட்ட உடனே எடுத்த உடனே ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் வெளி டெம்பரேச்சரில் வைக்கணும். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரிட்ஜு இல்லை அப்படின்னா அதை எடுத்து அப்படியே டேரெக்டாக பானையில் ஸ்டோர் பண்ணலாம். லைட்டாக கீழே மணல் கொட்டி உள்ளார முட்டையை வச்சிங்கனாலே போதும், கரு கூடுற தன்மை கரெக்டாக இருக்கும். அது இல்லாமல் முட்டை கலெக்ட் பண்ணுறது ப்ராப்பராக பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னா 6லேருந்து 10 நாளுக்குள்ளார அடை வச்சிடணும்.
ஓகே
இப்போ உங்ககிட்ட ஒரு 10-20 கோழி இருக்குது அப்படின்னா முட்டை சேர்ந்த உடனே 6வது நாள் அடை வச்சிடணும். இல்லைன்னா 10வது நாளுக்குள்ளார அடை வச்சிடணும்.
ஓகே
10 நாளைக்கு மேலே போச்சுன்னா முட்டைங்களா அதை எடுத்துருங்க. வச்சும் அது வந்து பிரயோஜனமாக இருக்காது. நான் இப்போ என்ன பண்ணியிருக்கிறேன்னா அந்த ஷெட்டுக்குள்ளார அந்த ஓலை குடிசைக்குள்ளார வச்சிருக்கிறேன். அப்படிங்கும்போது நல்லா கூலிங்காக இருக்கும், சிக்கு ஹேச்சிங் கெப்பாசிட்டியும் நல்லா இருக்கும்.
ஓகே
இது வந்து கோதாடிங்க.
ஓகேங்கண்ணா.
கோதாடியில் நூலானு.
ஓகே ஓகே
இது வந்து ரெண்டாவது போகம். மொத போகத்தில் வந்து அடை வைக்கல, கன்னி வெடையில வேற குஞ்சுல வேற கோழியில வச்சிட்டேன். இப்போதான் அடை வச்சிருக்கிறேன், தெளிவாக படுத்துக்கிச்சுங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
இதில் வந்து இப்போ ஒரு 12 முட்டை வச்சிருக்கிறேன்.
அண்ணா இப்போ இது வந்து 5வது பார்ட்டிஷனுங்களா அது?
இது வந்து 5th partition.
ஓகேங்கண்ணா. அண்ணா இந்த சேவல் நிறங்கண்ணா என்ன நிறங்கண்ணா அது?
இது வந்து காக செங்கருப்பு.
ஓகேங்கண்ணா.
அண்ணா இது என்ன ரூமுங்கண்ணா அது?
இதுவும் சேம் சிக்ஸ் ரூம் தான். வாங்க காமிக்கிறேன். சேம் இதுவும் சிக்ஸ் ரூம் தான். இது 10க்கு 15 சைஸு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதுலேயும் விட்டுருக்குறோம்.
இப்போ தாய்க்கோழியில் அவைய வச்சு எத்தனை நாளில் இந்த ரூமுக்கு கொண்டு வருவீங்க?
உடனே ஃபஸ்ட்டு மொதல் நாளே பிரிச்சிருவேன். இப்போலாம் ஃபர்ஸ்ட் வந்து 7 நாள் வரைக்கும் வச்சிருந்தேன்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
இப்போலாம் ஒரு ரெண்டாவது நாள், நான் மூணாவது நாள் சக்கரை தண்ணி கொடுத்த உடனே மாற்றிடுவேன்.
ஓகே. சக்கரை தண்ணி எதுக்காக கொடுக்குறீங்கண்ணா?
சக்கரை தண்ணி அதுதான் சேம் லிக்சன் என்ன பண்ணுமோ அதே கான்செப்ட் தான்.
ஓகே
வயிற்றுல இருக்கிற அந்த மஞ்சக்கருவை வந்து கரைச்சி வெளியே எடுத்துட்டு வந்துடும்.
ஓகேண்ணா.
ஒரு நாளைக்கு 2 தடவை தண்ணி மாற்றணும்.
ஓகே.
அதில் வழியாக தண்ணி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீங்கள் ஒரு நாளைக்கு 2 தடவை கம்பல்சரி தண்ணி மாற்றிடணும். ஏன் அப்படின்னா அதோட எச்சம் அதில் மேலே படும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 2 தடவை தண்ணி மாற்றிடணும். ஒரு தடவை ஃபுட்டு மாற்றிடணும்.
அண்ணா இப்போ அந்த ரூமில் பார்த்துருந்தோம் இளங்குஞ்சுகள் நிறையா இருந்திருந்தது. அதை வந்து நீங்கள் எப்படி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறீங்க? இப்போ வந்து அதை சொன்னீங்க அப்படின்னா என்னோடய ஃபாலோவர்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சிக்ஸுங்களுக்கு வந்து அதிகமாக மெடிசன் கொடுத்து ஃபஸ்ட்டு வளர்த்தக்கூடாது. ஏன்னா இப்போ நாம் அதிகமாக மெடிசன் கொடுத்து வளர்த்திட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கஸ்டமர் இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா உனக்கு ப்ராப்பரான க்ரோத் இருக்காது. அவங்க மெடிசன் கொடுக்காம விட்டாங்கன்னா உடம்பு இழைச்சி போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு மொதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள் வந்து சக்கரை தண்ணி கொடுத்துடணும். இல்லைன்னா கருப்பட்டி தண்ணி நீ கொடுத்துலையா அந்த மாதிரி கொடுக்கலாம்.
ம் ஆமாம்.
அடுத்தது அதுக்கு அடுத்த நாள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி ஃபீடே கொடுக்கலாம். நார்மலான ஸ்டார்டரு, ப்ரீ ஸ்டார்டர் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கம்பெனி ஃபீடு கொடுக்கலாம்.
ஆ ஓகே
கம்பெனி ஃபீடு கொடுக்குறதுனால என்னென்னா கொஞ்சம் நல்லா க்ரோத் இருக்கும். நான் வந்து எவ்வளோ நாள் கொடுப்பேன்னா கரெக்டாக 14 நாள் கொடுப்பேன் கம்பெனி ஃபீடு.
ஓகே
அப்போ வந்து குஞ்சுங்க வந்து ரெக்கப்பட்ட நல்லா வளர்ந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக வளர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கம்பு தான். கம்பு, ராகி, மக்காசோளம், கோதுமை இதெல்லாமே பவுடராக பண்ணி அப்படியே கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். இதுலேயே நாட்டு கம்பு இருக்குது, அது கொஞ்சம் குறைன குறைய இதோட சைஸ் சின்னதாக இருக்கும், அது கொடுக்கலாம். அது கொடுத்தா டக்குன்னு எடுக்க ஆரம்பிக்குங்க.
ஓகே
இந்த மாதிரி கொடுக்கலாம்னு வைங்களேன். அடுத்ததாக ஃபுட்டுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வைக்கிற மெடிசன் வச்சாலே போதும். டெட்ராசைக்ளின் பவுட்ரு, லிவர் டானிக்கு, அடுத்தது பார்த்தீங்கன்னா கால்சியம் டானிக்கு.
ஓகேண்ணா.
நான் இதுதான் இந்த 3 தான் அதிகமாக கொடுப்பேன்.
Okay ஓகே
ஓகேங்களா? இது கூட வந்து வைமரால் இது கொடுக்கலாங்க. இது 3 தான் 65 நாள் வரைக்கும் கொடுப்பேங்க.
okay
அது இது இல்லாமல் நான் வேறு எதுவுமே அதிகமான கெமிக்கல்ஸ் கொடுக்கவே மாட்டேன்.
okay
இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெட்ராசைக்ளின் பவுடர் வந்து ஆன்டிபயோட்டிக். 99% மக்கள் வந்து பெரோட வச்சுக்கிறீங்க கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுவாங்க. அதை இதனால ஒரு எஃபெக்டும் வராது. அடுத்தது லிவர் டானிக்குங்க. லிவர் டானிக்கு நல்லா ஜீரணம் ஆகும், ஜீரண பற்றாக்குறை வராமல் இருக்குங்க.
okay
லிவர் டானிக்கு, விம்ரல் இது ரெண்டையும் கலந்து வைக்கிறதுனால இதில் வந்து B12 நிறைய இங்கே போட்டிருப்பாங்க பாருங்களேன், விட்டமின் DA, EA, B12 இதெல்லாம் இருக்கிறதுனால குஞ்சுங்க வந்து ஊக்கமாக வரும், கால் ஃபால்ட் இல்லாமல் நல்லா ஆக்டிவாக இருக்குங்க.
okay.
அடுத்தது கால்சியம் டானிக்கு, எலும்பு கணம், முடி வளர்ச்சி இதெல்லாமே நல்லா இருக்கும் சிக்ஸுக்காக.
ம்
இது மட்டும் தான் நாம கொடுக்குற மெடிசன்.
ஓகே.
இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. அடுத்ததாக வீக்லி ஒன்ஸ் வந்து லிக்சன் கொடுக்கணும். வீக்லி ஒன்ஸ் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து சும்மா ஓரளவுக்கு.
இது எதுக்காக நான் கொடுக்குறது?
இது எதுக்காக அப்படின்னா வயிற்றுல ஏதாவது சளிக்குது இருந்தது அப்படின்னா கரைச்சிட்டு வெளியே கொண்டு வந்துடும். மஞ்சக்கருவை கரைச்சி கொண்டு வந்துடும்.
Okay
அப்படி கொடுக்கறதுனால குஞ்சுங்க வந்து ஊக்கம் வரும், வளர்ச்சி இருக்குங்க, கொழுப்பு கட்டாமல் வளர்ச்சி இருக்குங்க.
okay
வாரத்தில் ஒரு தடவை கொடுத்தா போதும். இப்போ நம்ம சொல்கிற மெடிசனுமே பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து ப்ராப்பராக எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து வைக்கணும்.
okay okay
அதிகமாக வச்சாலும் வேஸ்ட்டு, கம்மியாக வச்சாலும் வேஸ்ட்டு. அதனால முடிஞ்ச அளவுக்கு வெட்டினரி டாக்டரை கன்சல்ட் பண்ணி வைக்கிறது பெட்டரு.
ஓகேண்ணா.
அண்ணா, பப்பாளி கொடுத்தா இப்போ டிவார்மிங் செட் ஆகும்னு சொல்கிறாங்களே, அது என்ன எந்த அளவுக்கு உண்மைங்கண்ணா?
கண்டிப்பாக இதுதான் இயற்கை மூலியமாக. இல்லை, எந்த அளவுக்கும் இல்லை, இதுதான் உண்மையே.
Okay okay.
காலைல வெறும் வயிற்றுல நீங்கள் கொடுக்கலாம். வெறும் வயிற்றுல பச்சையாக இருந்தாலும் சரி, இல்லை பழமாக இருந்தாலும் சரி, தண்ணி மட்டும் வச்சுட்டு நீங்கள் கோழிங்களுக்கு கொடுத்தனா உள்ளே இருக்கிற குடல் புல்லாக நீங்கிடும். என்னென்னா இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்தனா மாதத்துக்கு இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவை அதுவே போதும். இது கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை பப்பாளி கொடுக்கணும், அவ்வளோதான்.
அண்ணா, இப்போ என்ன தண்ணி வைக்கிறீங்க இப்போ இது?
இது வந்து கால்சியம் வாட்ரு.
ஓகே
வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் ஆகுது இந்த மாதிரி நம்ம liver tonic, calcium, மிம்ரல் இதெல்லாமே கலந்து வைக்கணும்.
okay okay
அப்போ தான் நம்மளுக்கு அந்த தோல் முட்டை கம்ப்ளைண்ட் வராது.
ஓகேங்கண்ணா.
கால்சியம் தண்ணி கொடுக்குறதுனால என்ன ஆகுனா நல்லா எக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
ஓகே
எலும்பு கோழிங்களுக்கும் சேவலுங்களுக்கும் வந்து எலும்புங்கடை நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அதுக்கப்புறம் லிவர் டானிக் கொஞ்சம் வைப்போம். லிவர் டானிக் எதுக்குன்னா இப்போ இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி டானிக் வச்சே ஆகணும். கொஞ்சம் வெயிலுக்கு வந்து அந்த இலப்பேறாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓகேங்கண்ணா.
எடுக்கிற ஃபுட்டு டக்குன்னு ஜீரணமாகிற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகேங்கண்ணா. அண்ணா, நான் போன டைம் வந்திருந்தப்போ இந்த மாதிரி சொட்டு நீர் ரோஸ் போடவே இல்லை, இப்போ எதுக்காக போட்டுக்கிறீங்க?
இப்போ இந்த சொட்டு நீர் ரோஸ் எதுக்காகனா எல்லா செடிங்களுக்கும் போட்டுக்கிறோம். எல்லாமே வெயில் காலம் வேறு ஸ்டார்ட் ஆயிருச்சுங்களா, அதனால தான் இது.
ஓகேங்கண்ணா.
இப்போ எப்படின்னா நீங்கள் பார்ட்டிஷன் ஃபுல்லாக தண்ணியே விட்டாலும் அது ஒரு 10 நிமிஷத்தில் வந்து காஞ்சி போயிடும், இல்லை ஒரு நாளில் காஞ்சி போயிடும்.
ஓகேங்கண்ணா.
இப்போ இந்த சொட்டு நீர் என்ன பண்ணுன்னா எனக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு 3 மணி நேரம் அந்த மாதிரி போட்டு விட்ருவேன்.
ஓகே ஓகே. ஆ
அப்போ வந்து இந்த இடத்துல ஃபுல்லாக சகதி மாதிரி ஈரமாயிரும்.
ஓகேங்கண்ணா. ஈரமா.
அப்போ வந்து கோழிங்க வந்து நிற்கும் போது கிளைக்கும் போது வந்து ஒரு ஈர பதத்துலேயே இருக்குன்னு வையேன், வெயில் வந்து அதுங்களுக்கு தாக்காத மாதிரி இருக்கும்.
ஆ
அதுக்காக தான் இந்த சொட்டு நீர் இது.
okay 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 okay
ஒரு நாளைக்கு 3லேருந்து 2 மணி நேரம் இந்த மாதிரி சொட்டு நீர் போட்டு விட்ருவோம்.
okay okay.
இப்போ இது வந்து 2 பெனிஃபிட், செடிங்களுக்கு ஆன மாதிரியும் ஆச்சு, கோழிங்க வந்து சுற்றி அப்படியே கிளச்சிக்கிட்டு இது பண்ணுங்க.
ஆ ஓகே. ஃபார்மை ஃபுல்லாக சுற்றி பார்த்தாச்சு. நீங்கள் வந்து நல்ல முறையாக சொல்லிக் கொடுத்தீங்க. இது நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கும் ஃபாலோவர்ஸுக்கும் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான தகவல் சொல்லிக்கிறீங்க. ரொம்ப நன்றிண்ணா. ஓகே, பாய்ண்ணா.